ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சதீஷ் ராஜகோபால். செங்குன்றம் நாரவாரிக்குப்பம் பேரூராட்சியில் வீட்டுமனை பட்டா வழங்க தகுதியான பயனாளிகள் குறித்து மாவட்ட ஆட்சியர் நேரில் ஆய்வு. திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றம் நாரவாரிக்குப்பம் பேரூராட்சியில் அரசு புறம்போக்கு நிலத்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் வசித்து வருகின்றனர். அண்மையில் பத்து ஆண்டுகளுக்கு மேல் ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நிலங்களில் வசித்து வருபவர்களுக்கு பட்டா வழங்கப்படும் என தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். இதனைத் தொடர்ந்து தங்களது எல்லைகளில் உள்ள தகுதியான பயனாளிகளை தேர்ந்தெடுக்கும் பணிகளில் வருவாய்த்துறையினர் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். இதன் ஒரு பகுதியாக செங்குன்றம் நாரவாரிக்குப்பம் பேரூராட்சிக்குட்பட்ட திருவிக்கத்தெரு வேணுகோபாலசாமி கோயில் தெரு, பன்னீர்செல்வம் தெரு உள்ளிட்ட பகுதிகளில் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரதாப் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது பத்து ஆண்டுகளுக்கு மேல் வசித்து வரும் குடும்பங்கள் குறித்து ஆவணங்களை ஆய்வு செய்த ஆட்சியர் பயனாளிகளிடம் நேரடி விசாரணை நடத்தினார். வீடு கட்டி வாடகைக்கு வசூல் செய்பவர்கள், அடுக்குமாடி குடியிருப்புகள் தவிர்த்து அரசின் விதிமுறைகளுக்கு உட்பட்ட தகுதியான பயனாளிகளுக்கு விரைவில் வீட்டுமனை பட்டா வழங்கப்படும் என மாவட்ட ஆட்சியர் அப்போது உறுதியளித்தார். இந்நிகழ்வில் நாரவாரிக்குப்பம் பேரூராட்சி மன்ற தலைவர் தமிழரசிகுமார், துணைத் தலைவர் விப்ரநாராயணன் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் மற்றும் கவுன்சிலர்கள் உடன் இருந்தனர்.